நீங்க இவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்க tvk வந்து வின் பண்ணாத அப்படின்றதுல. பட் இப்போ நடந்த செயற்குழு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட தலைமையில தான் வந்து கூட்டணியே இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு கான்பிடண்டா இருந்திருந்தா அதை பதிவு பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல.
இப்போ எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே சொல்றதுதான். நீங்க admk எடுத்துக்கோங்க, dmk எடுத்துக்கோங்க, இல்ல bjp எடுத்துக்கோங்க, எல்லாருமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க 234க்கு 234 நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த கான்பிடென்ட் வந்து கொடுக்கும் போதுதான் மக்களும் ஓகே இவ்வளோ ஜெயிக்குவாங்கன்னு சொல்லி கான்பிடென்ட்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்பி ஓட்டு போடுவாங்க.
2026ஆம் ஆண்டு முதல்வர் வேட்பாளரா Vijay அவர்கள் தான் வரப்போறாங்க அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தோட தீர்மானமா போட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ தவெக வந்து அவங்களுடைய கட்சி சார்பா Vijay அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அது அவங்களுடைய அந்த கட்சியினுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறனால நிச்சயமா முதல்வர் ஆயிர முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளவு பெரிய ஒரு தமிழ்நாடை புதுசா ஒருத்தங்க கையில போயிட்டு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் நினைப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் உடைய ஓட் பேங்க் எவ்வளவு இருக்க போகுது? அதிகபட்சமா பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்ற எல்லா ஓட் பேங்க் எல்லாமே சேர்ந்து Vijay அவர்களுக்கு நான் சொல்றது ரொம்ப அதிகபட்சமாவே 10ல இருந்து 15%. இல்ல அப்படின்னா இன்னும் ஒரு 5% நீங்க ஆட் பண்ணா கூட 20% தாண்டி வேற எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா தவெகவுக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு நிச்சயமா ஓட்டு வாங்க முடியாது. அந்த 20% வச்சு நீங்க எப்படி ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப நானும் யோசிக்கிறேன், 15%ல ரிமைனிங் எவ்வளவு இருக்கு? இன்னும் 85% இருக்கு. இந்த 85% எப்படி பிடிப்பாங்க?
கூட்டணி இல்லாம எப்படி?
கூட்டணி இல்லையே. அப்ப அவங்க எந்த கான்பிடன்ட்ல சொல்றாங்க நாங்க வந்து ஆட்சி பிடிப்போம் அப்படின்றத?
ஆக்சுவலி இப்போ அவங்க வந்து dmk, admk, bjp இந்த கூட்டணி தான் அமைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. admk வந்து டைரக்டா சொல்லல, இன்டைரக்டா தான் சொல்லியிருக்காங்க. மெயினா அவர் வந்து அகேன்ஸ்டா சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா dmk கூடயும் bjp கூடயும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.